என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் பெரிய சீர்கேடான விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அவனுடைய நடத்தை, ஒழுக்கம், அல்லது அவன் பண்ணக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நம்ம எல்லாம் நிறைய சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சீர்கேட்டுக்கு காரணம் அவனுடைய ஒழுக்கம், அவனுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லுவோம். முதல்ல நம்ம சொன்னோம்னா, ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத விஷயங்கிறது கோபம். இந்த கோபத்தால் அவன் படக்கூடிய வேதனையும் வருத்தங்களும் கஷ்டங்களும் கொஞ்ச நஞ்சம் இல்லை. அவசரத்தால், டென்ஷனால படு பயங்கரமா ஒரு இடத்துல நடந்துக்கிறது, அது டென்ஷன்ன்ற உச்சிக்கே போயிடும். இந்த கோபம் ஒரு மனிதனுக்கு எதுக்கு வருது? இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது பாகிஸ்தானம், பயங்கரமான வார்த்தைகளை பேசுவது. அந்த இடத்துல செவ்வாய், சூரியன், சனி இந்த மாதிரி பாவக்கிரகங்கள் இருக்கிற போது கடுமையான கோபத்திற்கு ஆளாகிறான் ஒரு மனிதன். இந்த கோபத்தால் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சீர்கெட்டு போகிறது. உறவுகளுடைய உறவு நட்பு எல்லாம் பிரிவாக கொண்டு போயிருது. கணவன் மனைவிக்குள்ள அவசரப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகளே பிரிவுகளை ஏற்படுத்துது. பொருளாதாரத்துல, தொழில் பண்ற இடத்துல, கணவன் மனைவி கிட்ட, குழந்தைகள் கிட்ட எல்லாத்தையுமே ஒரு போராட்டமான நிலையை கொண்டு வந்துடுது இந்த கோபம். இந்த கோபம் ஒரு மனிதனுடைய தொழிலிலும் வியாபாரத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் உறவுகளுக்கு இடையேயிலும் நண்பர்களுக்கு இடையேயிலும் கடுமையான பிரச்சனையை, சட்ட சிக்கலை கூட கொண்டு வந்துருந்த கோபம். அதற்கு காரணம் நம் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதிக்கு லக்கணத்துக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்து அல்லது சனி சேர்ந்து அந்த ராகு பாவக்கிரகங்களுடைய பார்வைகள் கெட்டு போகிறது. லக்னாதிபதி செவ்வாய் சூரியன் வீட்டிலிருந்து பலம் இழந்து போகிறது. இதெல்லாம் இந்த கோபத்துக்கு காரகமாக இருந்து கோபத்தால் பெரிய அழிவுகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை முதலாவதாக ஒரு மனிதனுக்கு தருகிறது.
கோபம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. கோபம் மட்டுமே ஒரு மனிதனை பெரியவனாக ஆக்கிவிடாது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நிறைய இடங்கள்ல போதையை போட்டுட்டு போலீஸ் அதிகாரிகள் தட்டி கேட்குற அதிகாரிகளையே தரக்குறைவா பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் அவங்க பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் அவங்க அனுபவிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது எதனால வருது? டென்ஷன், கோபத்தால் தன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம் அனைத்தும் இழந்து போவான். கோபம் ஒரு மனிதனுடைய தரத்தை தாழ்த்தி விடுகிறது. வாழ்க்கையில் அந்த மனிதனுடைய குணாதிசயத்தையே குறைச்சிருது. பொருளாதாரம்ங்கிற இடத்துல பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது. முடிந்த அளவிற்கு கோபம் என்ற ஒரு விஷயம்தான் உறவுகள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, தொழில் பண்ற இடத்துல, ஏன் பெரிய பிஸ்னஸ் லெவலில், அல்லது ஒரு விஷயத்த கணவன் மனைவி கிட்ட, குழந்தைங்கிட்ட, எல்லாக்கிட்டையும் கெட்டவேன்னு பேர் வாங்குறதுக்கு கோபம் தான். அவன் வந்து பேசுறதுக்கு தகுதி இல்லாதவன் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடியதுக்கு கோபம் தான். இந்த கோபம் ஒரு மனிதனுடைய அவர்கிட்ட என்ன பொருளாதாரம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய புத்திசாலிகளாக இருந்தாலும், ஒரு செகண்ட்ல அவருடைய தரத்தை கெடுத்துரும். அப்ப கோபத்தின் மீது மிக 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 கடினமா கவனமா இருக்கணும். சரி, அதற்கடுத்து ஒரு மனிதன்.